அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். நமது ஜோதிடத்துறையில் இப்பொழுது பல்வேறு ஜோதிட முறைகள் புதிது புதிதாக வந்து கொண்டே இருக்கிறது. பல்வேறு ஜோதிட ஜாம்பவான்கள் பல நூறு பல்லாயிரக்கணக்கான ஜாதகங்களை ஆராய்ந்து புதுவித யுக்திகளை கண்டுபிடிப்பதாகவும் கூறி வருகிறார்கள். அதேபோல் பாடத்திட்டங்கள் வகுத்து ஆயிரக்கணக்கான மாணவர்களும் அந்த பாடத்திட்டங்களில் பயின்று வருகிறார்கள் என்பதை ஜோதிடர்களும் ஜோதிட ஆர்வலர்களும் அறிவீர்கள். பொதுவாக நாம் ஜோதிடம் எதற்காக பார்க்கிறோம்? ஒரு உறுதியான நல்ல பலன்கள், சரியான பலன்கள், துல்லியமான பலன்களை அறிவதற்காகத்தான் பொதுமக்களும் சரி, ஜோதிட ஆர்வலர்களும் சரி ஜோதிடத்தை இப்போ ஆராய்ந்து நாம் பயன்படுத்தி வருகிறோம். எனவே ஜாதக பலன்கள் கூறுவதில் யார் முதன்மையானவர்கள் என்பதுதான் முக்கியம். கிராமப்புறத்தில் கூட கூறுவார்கள், பணியார குழியை எண்ணாதே, பணியார ருசியை பார். அதேபோல் எந்த மாவில் பணியாரம் சுட்டால் என்ன, பணியாரம் ருசியாய் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். இன்னும் கூட சொல்லுவார்கள், கோழி கூடாய் இருந்தால் என்ன, குழம்பு ருசியாக இருக்கிறதா என்று பார் என்றும் கூறுவார்கள். அதே போலத்தான் நீங்கள் எந்த வழிமுறைகளை பின்பற்றினாலும் சரி, எந்த கணித முறைகளை பின்பற்றினாலும் சரி, மக்களுக்கு தேவை துல்லியமான மிகச்சரியான நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்லக்கூடிய ஜோதிட வழிமுறை எந்த ஜோதிட முறையில் இருக்கிறது என்பதுதான் முக்கியம். எனவேதான் நாம் மக்களுக்கு பயன்படும் வரையில் இந்த பதிவில் முக்கியமாக ஒவ்வொரு ஜாதகம் ரீதியாக பதிவிடலாம். உங்களுக்கு தெரிந்த ஜாதகங்களையும் நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அந்த வகையில் புதுவிதமான ஜாதகங்களுக்கு எந்த ஜோதிட முறையில் துல்லியமான பலன்களை கூறுகிறார்கள் என்பதை நாம் ஆராய்வோம். வாரம் ஒரு ஜாதகம் பதிவிடலாம். அந்த ப- ஜாதகத்தின் முழு உண்மையான தகவலை அடுத்த வார ஜாதகத்தில் கூறி மேலும் புதிய ஜாதகம் ஒன்றையும் கூறுவோம். அந்த வாரத்தில் யார் யார் சரியான பதில்களை கூறியுள்ளார்கள், எந்த ஜோதிட முறை துல்லியமான பலன்களை கூற உதவிகரமாக இருந்தது என்பதை அந்த ஜோதிடத்துறையில் பயின்ற மாணவர்கள் கமெண்டில் பதிலளித்து நாம் அதை மக்களுக்கு விழிப்புணர்வாக எடுத்துரைப்போம் என்பதுதான் இந்த பதிவின் நோக்கமாகும். எனவே அனைத்து ஜோதிட ஆசான்களையும் நாம் தொந்தரவு செய்யக்கூடாது. ஏனென்றால் அவர்கள் மிகவும் பிஸியாக இருப்பார்கள். எனவே அவர்களிடம் பயின்ற மாணவர்கள் இது ஒரு முயற்சியாக எடுத்து பயிற்சியாக உங்களுக்கு அமையும். உங்களுடைய குருநாதருக்கு செய்யும் கடமையாகவும் இதை எடுத்துக்கொண்டு உங்கள் ஜோதிடம் வழிமுறையை சரியான துல்லியமான பலன் கூறும் முறையை உலகுக்கு உணர்த்தவும் உங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ஏனென்றால் ஒருவருக்கொருவர் குறை கூறி கொண்டிருப்பது ஜோதிடத்துறைக்கு நாகரிகம் அல்ல. யார் சிறந்தவர் என்பது முக்கியமல்ல. எந்த ஜோதிட முறையில் துல்லியமான பலன்கள் மக்களுக்கு கிடைக்கிறது என்பதை பொதுமக்களும் அறிந்து கொள்ள வசதியாக இருக்கும். எனவே வாரம் ஒரு ஜாதகம் பார்ப்போம். உங்கள் அனைத்து அதாவது பல்வேறு ஜோதிட முறைகள் உண்டு. ஏறத்தாழ இப்பொழுது வந்து வந்து கொண்டிருக்கும் Aditya guruji ஐயாவின் சுபத்துவம் பாவத்துவம் சூட்சும வலு ஜோதிட முறையும், அதேபோல் கேபி சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திர சார ஜோதிட முறையும், உயர் கணித சார ஜோதிட முறையும், மேலும் ஏஎல்பி முறை என்று சொல்லக்கூடிய அட்சய லக்ன பத்ததி முறையும், டிஎன்ஏ மரபணு ஜோதிட முறையும், மேலும் பேலன்ஸ் தியரி என்று சொல்லக்கூடிய ஜோதிட முறையும், நாடி ஜோதிடம் என்று சொல்லக்கூடிய முறைகளிலும் பல்வேறு முறைகள் இன்னும் ஏராளம் உண்டு, ஏராளம் ஏராளம் உண்டு. எனவே நீங்கள் எந்த வகை ஜோதிட வழிமுறையை பின்பற்றினாலும் சரி, உங்களால் கூற முடிந்த துல்லியமான மிகச் சரியான பலன்களை கூறுங்கள். இப்பொழுது இந்த வாரத்தில் ஒரு ஜாதகம் திரையில் காட்டப்படும். அந்த ஜாதகர் என்ன படிப்பு, எந்த துறையில் படிப்பை படித்தார், அதேபோல் எந்த துறையில் வேலையில் இருந்தார் அல்லது தொழில் செய்தார் என்பது பற்றி விளக்கமாக உங்களுக்கு தெரிந்த வகையிலும், மேலும் உங்களுக்கு தெரிந்த அனைத்து வகை அவருடைய வாழ்க்கை குறிப்புகளையும் கூறலாம். நீங்கள் எந்த வழிமுறையை பின்பற்றுகிறீர்கள் என்பதை குறிப்பிட்டு உங்கள் பதிவை செய்தால் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த ஜாதகத்தின் முழு விளக்கம் அடுத்த வாரம் வரும் பதிவில் முழு விளக்கம் கூறப்படும். இப்பொழுது ஜாதகம் திரையில் காட்டப்படுகிறது. ஆண் ஜாதகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி ஆறு நாற்பத்தி நாலு மாலை கோட்டயம் கேரளாவில் பிறந்துள்ளார். இவருடைய லக்னம் மகரம் லக்னம். மேசத்தில் செவ்வாய் கேது, ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் சுக்கிரன், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் புதன், துலாத்தில் குரு ராகு, விருச்சகத்தில் சனி. இப்பொழுது நவாம்ச கட்டம் வருகிறது. நவாம்ச லக்னம் சிம்மம், லக்னத்தில் புதன், கன்னியில் செவ்வாய், துலாத்தில் குரு ராகு, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி, மேசத்தில் கேது, ரிஷபத்தில் சந்திரன், மிதுனத்தில் சுக்கிரன். இந்த நிலைகளின் அடிப்படையில் பாதாச்சரம் டிகிரி வைஸாக திரையில் காட்டப்பட்டுள்ளது. அந்த குறிப்பு வேண்டுவர்களும் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். முக்கியமாக தசாபுத்தி ரீதியாக அவருக்கு பார்க்கும்போது ஜனனகால திசை சூரியன் ஒரு வருடம் மூணு மாதம் இரண்டு நாள். அதன் பின் சந்திர திசை, செவ்வாய் திசை, ராகு திசை, குரு திசை, இப்பொழுது சனி திசை நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது நவம்பர் பத்தாம் தேதி வரை உள்ளது. தற்போது சனி திசையில் குரு புத்தி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை சனி திசையில் குரு புத்தி நடக்கிறது.